Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, யாருடைய பிடியில நீங்க இருக்கிறீங்களா? பிசாசின் பிடியில இருக்கிறீங்களா? ஒரு பலவானுடைய பிடியில இருக்கிறீங்களா? அதுல இருந்து வெளியே வர முடியலன்னு கவலைப்படுறீங்களா? என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில ஆண்டவர் எரேமியாவின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நீங்க வாசித்து பாருங்களேன். ஆண்டவர் பாருங்க, பொல்லாதவருடைய கையிலும் பலவானின் கையிலிருந்தும் நம்மளை விடுவிப்பாரா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, நீங்க எந்த கையில இருந்தாலும், பிசாசினுடைய வல்லமையான கையில இருந்தாலும், அதை காட்டிலும் வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு அவர் உங்களை எல்லாருடைய கையிலிருந்தும் விடுதலையாக்க போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளை எல்லா தீங்குக்கும் எல்லா பலவானுடைய கைக்கும் என் தேவரீர் அன்றோரே பொல்லாதவருடைய கைக்கும் பிள்ளைகளை விலக்கி காத்தருளதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாய் உம்முடைய கரம் அந்த பிள்ளைகள் மேல் இருந்து அவர்களை வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே, ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.